ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ பக்கத்தில் ஹீரோயின் படுத்திருப்பா. இப்போ முந்தின நாள் நைட் என்ன நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் ஹீரோயின் மெதுவாக ஊற்று வந்து ஹீரோ பக்கத்தில் படுக்கிறா. அடியே இங்கே என்னடி பண்ணுற அப்படின்னு ஹீரோ கேட்க, அட வாய் மூட்டு படுறா, நான் உன் பக்கத்தில் தான் படுப்பேன் அப்படின்னு ஹீரோவை கட்டி பிடிச்சி படுத்திருக்கா ஹீரோயின். ஹீரோவும் சரி போனால் போதும் அப்படின்னு விட்டுறான். இப்போ காலையில் எழுந்துச்சி ரூமில் இருக்க எல்லாரும் வாயை பொளந்து பேன் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒன்றா படுத்திருக்காங்க இல்லையா, அதனால ஹீரோயினும் என்னடா பார்க்குறீங்க பார்க்கறாங்க அப்படின்னு விரட்டி விட்டுட்டு எனக்கு தலை சீவி விடு அப்படின்னு ஹீரோட்ட சொல்கிறா. ஹீரோவும் சரின்னு தலை சீவி விட்டுட்டு இருக்கான். உனக்கு இதெல்லாம் பண்ண தெரியுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாம் நான் சின்ன வயசுல இருந்தே என் கூட இருக்கவங்க தலை சீவி விட்டுருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படியா, அப்போ உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, எங்கள் அம்மா நான் பிறக்கும் போதே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படின்னா உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குல்ல அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லை ஏன்னா நான் அவங்கள முதல்ல இருந்தே பார்த்தது இல்லைல்ல, அதனால் எனக்கு அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் தெரியல, ஆனால் எங்கள் அப்பா தான் ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். இப்போ ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் ஹீரோவை எல்லாரும் கிண்டல் பண்ணி தள்ளுறாங்க. அட போங்கடா அப்படின்னு அந்த இடத்துல ஹீரோ பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் வேகமாக ஓடி வந்து ஹீரோயினை அந்த கவர்னர் பையன் பிடிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவும் ஓடி வந்து பார்க்க இந்த கவர்னர் பையன் ஹீரோயினை சாப்பிட கூப்பிடுறான். ஹீரோ ஓடி வந்து ஹீரோயின் கிட்ட இவனை உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை எனக்கு இவனை தெரியாது, ஆனால் இவன் தான் என்னை சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறா. சரி இப்போ நீ அவன் கூட சாப்பிட போறியா அப்படின்னு ஹீரோ கேட்க, இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ பின்னாடி ஹீரோயின் வந்து நிற்கிறா. கேட்டுச்சா அவன் கூட சாப்பிட வரலையா, இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அந்த கவர்னர் பையன்கிட்ட சொல்ல, என்னடா என்ன எங்காலேயே நீ அடிமைப்படுத்துகிற மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் பையன் பக்கத்தில் இருக்கிற அசிஸ்டன்ட் பையன் வேகமாக வந்து ஹீரோவை அடிக்க வர வந்து ஒரு எட்டி ஒரு உத உதச்சா பாருங்க ஹீரோயினை அந்த பையனை பொத்துன்னு போய் விழுந்து கிடக்குறான். உடனே இந்த கவர்னர் பையன் என்ன ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, நான் யாருங்கிறத நான் உனக்கு கூடிய சீக்கிரம் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவை மிரட்டுறான். உடனே ஹீரோவும் முடிஞ்சதாக பார்த்துக்கடா வேணா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிட்டு போயிட்டுருக்கான். இப்போ அங்கே மாஸ்டர்ஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மாஸ்டர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் தற்காப்பு கலை தான், அதனால முதல்ல அதை கற்றுக்கங்க அப்படின்னு அந்த கவர்னர் பையனை கூப்பிட்டு நிற்க வச்சுட்டு இவன் கூட சண்டை போட யாராவது வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த கவர்னர் பையன் வேணும்னே ஹீரோவை செலக்ட் பண்ணுறான். ஹீரோ வந்ததுமே ஹீரோயினை விட்டு கொடுத்துட்றா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். முடியாதுடா வேணா அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. ஹீரோ கவனிக்காத நேரத்தில் வயிற்றுலேயே வேகமாக ஓங்கி ஒரு குத்து குத்திடுறான் அந்த கவர்னர் பையன். ஹீரோவும் அதையும் சமாளிச்சுட்டு ரெண்டு பேரும் நல்லா செம்மையாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹீரோவை அந்த கவர்னர் பையனோட ஆளுக பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ அந்த கவர்னர் பையன் அட்டாக் பண்ண வரான். ஹீரோ என்ன பண்ணுறான்னா அவனுக்கு தெரிஞ்ச அந்த சிறப்பு சக்தியை யூஸ் பண்ணுறான். அந்த அடியை அவன் தடுக்கிறான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் கத்துறா, இவங்க ரொம்ப சீட் பண்ணுறாங்க, ஒரு ஆள்னா ஒரு ஆள் தானே சண்டை போடணும், எதுக்கு இத்தனை பேர் கூட்டு சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது மாஸ்டரும் அந்த கவர்னர் பையனை திட்டி விட்டுறாரு. இப்போ உங்களுக்கு ரெண்டாவது பயிற்சி ஆரம்பிக்குது அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. எல்லாரும் உங்கள் ஆன்ம சக்தியை யூஸ் பண்ணி சண்டை போடணும், ஆரம்பிங்க அப்படின்னு மாஸ்டர் சொன்னதும் இந்த கவர்னர் பையனோட ஆன்ம சக்தி வந்து ஒரு ஓநாய். அதே மாதிரி அவன் அசிஸ்டன்ட் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனோட ஆன்ம சக்தி கரடி. நம்ம ஹீரோவோட தான் நமக்கு தெரியுமே ஒரு செடி. அதே மாதிரி ஹீரோயினோடது ஒரு முயல். அவ தலையில் 2 காது இருக்கும். கவர்னர் பையன் என்ன பண்ணுறான்னா பிளான் பண்ணி ஹீரோவை அட்டாக் பண்ண வரான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அவனோட சிறப்பு சக்தியை வச்சு யூஸ் பண்ணி அவங்ககிட்ட இருந்து தன்னை தற்காத்துக்கிறான். ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா பறந்து வந்து அந்த கவர்னர் பையனை அட்டாக் பண்ணுறா. இதை பார்த்ததும் அந்த கவர்னர் பையனோட அசிஸ்டண்ட்டு, இது ரொம்ப தப்பு, இவங்க வந்து ஆள் சேர்த்து சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே மாஸ்டரும் ஹீரோனுக்கும் ஹீரோயினுக்கும் தண்ணி சக்தியை வச்சு தெளிச்சு விட்டுறாரு மேலே தண்டனையாக. இதை பார்த்துட்டு பக்கத்தில் நிற்கிற ஒருத்தர் சொல்கிறான், ஆமாம் இவங்க மாஸ்டர் கூட பணக்காரவங்களுக்கு தான் இங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் அந்த மாஸ்டர் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கூட்டி பெருக்கிற தண்டனையும் கொடுத்துருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கவர்னர் பையனும் அவனோட அசிஸ்டண்ட்டும் அந்த குப்பைக்குள்ளே நிறைய பாம்பு போட்டு விட்டுட்டு அதை ஒளிஞ்சிருந்து பார்க்க உட்காந்துருக்காங்க. அங்கே நினச்ச மாதிரி ஹீரோவும் ஹீரோயினும் வர்றாங்க. ஹீரோக்கு இவங்க 2 பேரும் பேசுகிற சத்தம் கேட்டதுமே ஹீரோயின் கிட்ட நீ கண்ணை மூடிட்டு 100 வரைக்கும் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அவரோட அந்த ப்ளூ கலர் கண்ணு சக்தி இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த பெட்டிகளுக்கு பின்னாடி இருக்கிற 2 பேரையும் பார்த்துடுறாரு. கீழே இருக்கிற அந்த பாமையும் பார்க்குறாரு ஹீரோ. உடனே என்ன பண்ணுறாருன்னா மொத்தமாக கூட்டி அந்த பெட்டி பக்கத்தில் தள்ளி விட்டுறாரு. அது அங்கங்கே படபடன்னு குண்டு வெடிக்க ஆரம்பிக்குது. உடனே ஹீரோயின் கண்ணை முழிச்சு யாரோ வெடி வெடிக்கிறாங்கல்ல அப்படின்னு கேட்க, அட ஒன்றும் இல்லை வாமா நம்ம போல அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை கூட்டிகிட்டு போயிடுறான். இங்கே இவங்க 2 பேரும் தீஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. கட் பண்ணி அடுத்த சீன் காமிக்கிறாங்க. அங்கே மாஸ்டர் உங்களுக்கு நிறைய நாளைக்கு பயிற்சிகள் இருக்குது, அதுக்கு இப்போ ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன், உங்களுடைய உடல் பலம் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், மேலே மணல் மூட்டையை கட்டி தொங்க விட்ருக்கேன், உங்களால் முடிஞ்ச உங்கள் உடல் சக்தியை யூஸ் பண்ணி அதை அட்டாக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் முதல்ல அட்டாக் பண்ணுறா. அவள் காலால் அந்த மண் மூட்டையை ஒரு இடி இடிக்கிறா. இதை பார்த்துட்டு மாஸ்டர் சொல்கிறாரு, உன் காலில் செம்ம பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ நிறைய சோல் பீஸ்ட் முயல்களை கொல்லணும்னு மாஸ்டர் சொல்கிறாரு. இல்லை கொல்லாமல் என்னால் அதோட சக்தியை அடைய முடியாது அப்படின்னு ஹீரோயின் கேட்க, கண்டிப்பாக முடியாது அப்படின்னு மாஸ்டர் சொல்லிடுறாங்க. ஹீரோயின் கொஞ்சம் அப்படியே கவலைப்படுறா. அடுத்து ஹீரோவை மாஸ்டர் கூப்பிடுறாரு. ஹீரோ அவனோட அந்த செடியை காமிச்சு இது வளரவே மாட்டுது மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறான். அந்த மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருப்பா, உன்னால் இதை வச்சு நீ சோல் மாஸ்டரெல்லாம் பெருசாக நினைக்கிற அளவுக்கு மாற முடியாது, வேணா என்ன மாதிரி ஒரு டீச்சராக மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு ஹீரோ ஒரு மாதிரி கவலையாயிடுறான். உடனே ஹீரோயின் பக்கத்தில் போய் கவலைப்படாத, கண்டிப்பாக இதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே ஹீரோ என்ன பண்ணுறான்னா, ஃபஸ்ட்டு டைம் இவன் சேர வரும்போது ஒரு மாஸ்டர் உன்னோட இன்னொரு சக்தியை காமி அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அவரை போய் பார்த்து, ஆமாம் எல்லாருமே என்னை வீக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் என்ன பெஸ்ட்டுன்னு சொன்னீங்க, எந்த விதத்தில் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இங்கே பாருப்பா, சக்திங்கிறது பலவீனமானது கிடையாது, அதை யூஸ் பண்ணுறவங்க தான் பலவீனமானவ. நீ ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ண அப்படின்னா உன்னோட சக்தியும் வீக்காக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீ பண்ண வேண்டியது உங்ககிட்ட இருக்கிறது பவர் ஒரு செடி, அதுக்கு என்ன தேவை அதோட தன்மை என்னங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உன்னோட பவர் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஹீரோவும் தனியாக உட்காந்து அவன் கையில் இருக்க அந்த செடியை பார்த்து இதை என்ன பண்ணலாம், எப்படி நம்ம சக்தியை கூட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோயின் வரா.
ஆமாம், உன்னோட பவர் எந்த மாதிரியானது அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இதை கேட்டதும் ஹீரோக்கு ஒரு பல்பு வந்துடுது மண்டையில். இரு நான் இப்போ வரேன் அப்படின்னு நேராக அந்த மாஸ்டரை பார்க்க போகிறான். நேராக அந்த மாஸ்டர் கிட்ட ஹீரோ வந்து, நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த செடியால் எந்த பயனும் இல்லைன்னு சொல்கிறாங்க, அதுதான் அதோட பவரே அப்படின்னு ஹீரோ சந்தோஷமாக சொல்கிறான். உடனே அந்த மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, கரெக்டு தான், நீ நல்லா தியானம் பண்ணி அந்த செடியை வளர்க்கணும். அப்படி நீ வளர்த்த அப்படின்னா நீ நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த செடியை வந்து ஒரு கயிறு மாதிரி யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு பொருளை நகட்டவும் யூஸ் பண்ணலாம், பல விதமாக அந்த செடியை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாஸ்டர் சொல்கிறாரு. ஓகே மாஸ்டர், ஆனால் என்னோட செடி வளர மாட்டுதே அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, நீ உன்னோட மனசை ஒருநிலைப்படுத்து, ஆட்டோமேட்டிக்காக செடி நல்லபடியாக வளரும் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. மாஸ்டர் சொன்ன மாதிரி ஹீரோ பண்ண அந்த செடியும் வளர ஆரம்பிக்குது. சந்தோஷத்தில் ரொம்ப அந்த செடியை வளர்த்துறான். கடைசியில் அந்த செடியை அவனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அந்த செடி அவனை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. மாஸ்டர் என்னால் ஏன் இதை கட்டுப்படுத்த முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஹீரோ கேட்க மாஸ்டரும் ஹெல்ப் பண்ணுறாரு. ஏன் என்னால் அதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு கேட்க, இல்லை கண்டிப்பாக போக போக உன்னால் முடியும், இன்றைக்கி தானே ஆரம்பிச்சிருக்க, வந்த அன்னைக்கே எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு நினச்சா எதுவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்லிடுறாரு. சரின்னு ஹீரோவும் தனியாக போய் அவனோட சக்தியை யூஸ் பண்ணி பார்க்குறான். ஆனாலும் அவனால் அதை கட்டுப்படுத்தவே முடியல. அங்கே ஹீரோயின் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னால் என்னோட ஆன்ம பவரை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, ஏன் மேலே அதை யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். சரின்னு ஹீரோ ட்ரை பண்ணுறான். ஆனால் அந்த செடி தான் அவனை இழுத்துட்டு போகுது. ஹீரோயினோட ஃபேஸ் டல்லாக இருக்குது. இதை பார்த்துட்டு ஹீரோ கேட்குறான், என்னாச்சு உனக்குன்னு கேட்கும்போது, இந்த கவர்னர் பையன் அவனை ஒரு எலெக்ஷனில் கலந்துக்க சொல்கிறான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோயின் எலெக்ஷனில் கலந்துப்பாளா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.